வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. 2 வயது குழந்தை தன் பிறந்த நாளை முதியோர் காப்பகத்தில் கொண்டாடிய போது நடந்த நிகழ்ச்சி சம்பவம். முதியோர் குழந்தையை உச்சி முகர்ந்து ஆசையுடன் முத்தமிட்டு வாழ்த்து. பிறந்த நாள் அன்று சாலை ஓரங்களில் உள்ள ஆதரவற்றோருக்கு நேரில் தேடிச் சென்று அறுசுவை உணவு வழங்கிய குழந்தை குவியும் பாராட்டுக்கள். mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் ஒன்றியம் பொன்சே கிராமத்தை சேர்ந்தவர் சமூக சேவகர் KP Raj. இவர் நாள்தோறும் தன் ஏழ்மை நிலையிலும் சாலை ஓரங்களில் உள்ள ஆதரவற்றோர், முதியோர், மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு அளிப்பது, மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறு மளிகை கடை அமைத்து கொடுப்பது, மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை முடித்திருத்தம் செய்து ஆடை வழங்கி காப்பகத்தில் சேர்ப்பது உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை செய்து வருகிறார். இவர் மனைவி மேகலா. இவர்களுக்கு 2 வயது மகள் ரக்ஷனா என்ற அறிவு மலர் குழந்தை உள்ளார். அறிவு மலரின் இரண்டாவது பிறந்தநாள் பொறையார் பகுதியில் அமைந்துள்ள முதியோர் காப்பகத்தில் கொண்டாடப்பட்டது. முதியோர் காப்பகத்தில் உள்ள ஆதரவற்ற முதியோர்கள் முன்னிலையில் அறிவு மலர் இரண்டாவது பிறந்தநாள் ஒட்டி கேக் வெட்டி அனைவருக்கும் அறுசுவை பிரியாணி உணவு வழங்கி கொண்டாடினர். அப்பொழுது 2 வயது குழந்தை ஆதரவற்ற முதியோருக்கு கேக்கை ஊட்டிய போது ஆனந்த கண்ணீருடன் தங்களை தேடி வந்த தெய்வ மகளே என குழந்தையை உச்சி முகர்ந்து கன்னத்தில் முத்தமிட்டு ஆசீர்வதித்த முதியோர்கள் பலர் ஆடம்பரமாக பிறந்த நாளை திருமண மண்டபங்களில் நடத்தி பெருமை கொள்ளும் காலத்தில் காப்பகத்திற்கு தேடி வந்து ஆதரவற்ற தங்களுடன் பிறந்த நாளை கொண்டாடிய குழந்தைக்கு அனைவரும் நீண்ட ஆயுள் பெற வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் பிறந்த நாளை ஒட்டி காப்பகத்தில் இருந்த அனைவருக்கும் குழந்தை தன் கையால் அறுசுவை பிரியாணி உணவு வழங்கினார். தங்களுடன் கொண்டாடியது தங்களுக்கு அறுசுவை உணவு வழங்கிய குழந்தைக்கு வாழ்த்து தெரிவித்தனர். இந்த தருணம் நிகழ்ச்சி தருணமாக அமைந்தது. மேலும் தனது பிறந்த நாளை ஒட்டி பொறையார், தரங்கம்பாடி உள்ளிட்ட சாலை ஓரங்களில் வசிக்கும் ஆதரவற்றோர், முதியோர், மாற்றுத்திறனாளிகளுக்கு தனது பெற்றோருடன் சென்ற குழந்தை அறிவு மலர் அனைவருக்கும் அறுசுவை பிரியாணி, இனிப்பு உள்ளிட்டவைகளை வழங்கினார். 2 வயது குழந்தை தனது பிறந்த நாளை ஆதரவற்ற முதியோர்களுடன் கொண்டாடிய நிகழ்வு பலர் தொடர்ந்து பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர்.